திருச்சிற்றம்பலம். அப்பூதியடிகள் நாயனாரின் வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அப்பூதியடிகள் திங்களூரில் அந்தணர் குலத்தில் தை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவர் இறைவன் மீது அளவில்லாத பக்தி கொண்டவர். திருநாவுக்கரசு சுவாமிகளின் பக்தியையும் சேவையையும் நினைத்து அவர் பெயரையே தன் பிள்ளைகளுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று பெயர் சூட்டி அழைத்து வந்தார். அவரது ஊரில் திருநாவுக்கரசு சுவாமிகள் அன்னதான கூடம், திருநாவுக்கரசு சுவாமிகள் தண்ணீர் பந்தல் போன்ற சேவைகளை செய்து வந்தார். ஒரு நாள் திருநாவுக்கரசு சுவாமிகள் திங்களூருக்கு வருகின்றார். அந்த ஊரில் எங்கு பார்த்தாலும் திருநாவுக்கரசு சுவாமிகள் அன்னதான கூடம், திருநாவுக்கரசு சுவாமிகள் தண்ணீர் பந்தல் போன்ற சேவைகளை பார்த்து விசாரிக்கின்றார். இது யார் செய்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது, ஐயா, இந்த ஊரில் அப்பூதி அடிகள் என்ற பக்திமான் இருக்கின்றார், அவர்தான் இந்த சேவையை செய்கின்றார் என்று சொல்கிறார்கள். அவர் வீடு எங்கே உள்ளது என்று சுவாமிகள் கேட்க, அவர்கள் சொல்ல அந்த வீட்டிற்கே திருநாவுக்கரசு சுவாமிகள் சென்று அங்கு அப்பூதி அடிகளையும் அவரது மனைவியையும் பார்த்து விசாரிக்கின்றார்கள். சுவாமிகளை அப்பூதி அடிகளும் அவரது மனைவியும் அன்பாக உபசாரம் செய்து வணங்கி மனம் மகிழ்கின்றார்கள். திருநாவுக்கரசு சுவாமிகள் அவர்களிடம், எங்கு பார்த்தாலும் திருநாவுக்கரசு பெயரிலேயே அன்னதானம், தண்ணீர் பந்தல் செய்கிறீர்களே ஏன் என்று கேட்கின்றார்கள். அது தாங்கள் பெயரில் செய்யக்கூடாதா என்று கேட்கும் பொழுது, சுவாமிகளே, அப்படியல்ல, திருநாவுக்கரசு சுவாமிகளை நான் இதுவரை பார்த்தது கூட கிடையாது. அவர் சேவை எனக்கு மிகவும் பிடித்தமாக இருந்தது. அவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறி பல சமய சைவ சமயத்திற்காக சேவைகளை செய்துள்ளார். அவரையே எனக்கு குருவாக ஏற்றுக்கொண்டு அவரது பெயரில் இந்த சேவையை செய்து வருகின்றேன் என்று சொல்கின்றார்கள். அப்பொழுதுதான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்த திருநாவுக்கரசே அடியேன்தான் என்று சொல்ல, அப்பூதி அடிகளும் அவரது மனைவியும் மனமகிழ்ந்து அவர் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெறுகிறார்கள். ஐயனே, தாங்கள் எங்களது இல்லத்தில் உணவு அருந்த வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றார்கள். திருநாவுக்கரசு சுவாமிகளும் ஆகட்டும் என்று சொல்கின்றார். கணவனும் மனைவியும் அன்பாக உணவிற்காக அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். தனது மூத்த மகனை வாழை இலை அறுக்க சொல்கிறார்கள். மூத்த மகனும் வாழை இலை அறுக்கும் பொழுது பாம்பானது அவனை தீண்டி மகன் இறந்து விடுகின்றான். கணவனும் மனைவியும் தன் மகன் இறந்து விட்டதை நினைத்து வேதனை அடைந்து இறந்த மகனை பாயில் சுருட்டி வைத்துவிட்டு திருநாவுக்கரசு சுவாமிகளை உணவிற்காக அழைக்கிறார்கள். அப்பொழுது தாங்கள் மகனை கூப்பிடுங்கள் என்று சொல்கின்றார். அப்பொழுது தாங்கள் மகன் இப்பொழுது உங்களுக்கு உதவ மாட்டான் என்று சொல்கின்றார்கள். ஏன், என்ன ஆனது என்று சுவாமிகள் கேட்க, கணவனும் மனைவியும் அழுது கொண்டே வாழை இலை அறுக்கும் பொழுது பாம்பு தீண்டி எங்களது மகன் இறந்து விட்டான் என்று சொல்ல, கவலைப்படாதீர்கள், இறந்த மகனை ஆலயத்திற்கு எடுத்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு ஆலயத்தில் செல்கின்றார். அங்கு இறந்த மகனை கிடத்தி எல்லாமல்ல சிவபெருமான் மீது ஒன்றுகொலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்றுகொலாம் உயரும் மதி சூடுவர் என்ற பாடலை பாடுகின்றார். இறந்த மகன் உயிர் பெற்று எழுந்து சுவாமிகளை வணங்கி மனம் மகிழ்கின்றார். இந்த நிகழ்ச்சியை அப்பூதி அடிகளும் அவரது மனைவியும் அங்குள்ள மக்களும் பார்த்து திருநாவுக்கரசு சுவாமிகளின் மகிமையை போற்றி அவர் காலில் விழுந்து ஆசி பெறுகிறார்கள். இப்படியாக அப்பூதி அடிகளுடைய வரலாறு நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு அப்பூதி அடிகளையும் எல்லாமல்ல திருநாவுக்கரசு சுவாமிகளையும் சிவபெருமானையும் வணங்கி நலமாக வாழ்வோம். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், சிவபெருமானை வணங்குவதை விட அடியார்களை வணங்கினால் மிகவும் சிறப்பு என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அப்பூதி அடிகளுடைய வரலாறு நாம் சிறப்பாக தெரிந்து கொண்டு நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.